மறக்கலாத ஒரு பயணமா. ஆமா, ஓ படம் முடிஞ்சிடும். ஓஹோ, இந்த பூக்கள் எல்லாம் பாருங்க ஐயா, தவண்டு வேண்டாது குறுக்கு வழிகளையும் கையாளுவேன். புளியா இருக்குமா? டோ கிலோமீட்டர் பையா. ஒரு கேபிள் car உண்டு. ஏலாடா சாமி, அப்படியே இந்த வேர்ல்டு என்ன ஒரு வாழ்க்கை. ஐயோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற நுவரெலியா மாவட்டத்துக்குரிய ஹட்டன் சமவெளியில் இருக்கிற கிரிகல் பொத்தேன்ற ஒரு ஹைக்கிங் வந்து போகிறோம். கிட்டத்தட்ட இந்த என்ட்ரன்ஸில் இருந்து ஏழு கிலோமீட்டர் போய் ஏழு கிலோமீட்டர் அதே ரோட்டில் நாங்கள் திரும்பி வரணும். ஒரு வித்தியாசமான ஒரு இடம் உண்டு, அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிங்களாக்கள் ரெண்டு மூணு பேர் போயிருக்கணும். அதுக்கு அடுத்தது நாங்கள்லாம் இந்த என்ட்ரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதினோரு மணியோட பூட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இப்போ பத்து மணிக்கு வந்திருக்கிறோம். சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் போய் வேறு இருட்டாயிரும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு இருக்குது. இதுலேருந்து நேரத்தம் நினைக்கலாம இப்போ இதில் வெளிக்கிடுவோம். இதில் முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெல்மெட்டுகள் தான். இந்த கேண்டீனில் கேட்டு வைக்கலாம், இல்லாட்டி என்ட்ரன்ஸில் கேட்டு வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் என் முன்னுக்கு போயிட்டார். இதோட இதால் வந்து தான் ஓகே அதுகளுக்கு நாங்கள் போகிறது. பார்க்கிங் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இல்லை பாருங்கள், கிரேட் மினி வேர்ல்டன், அதே மாதிரி பேக்கர்ஸ் ஃபால், கிரிகல் பொத்தை அப்படின்ட்டு போட்டிருக்கணும் பாருங்கள். இப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்கே செய்யலாம். என்னென்ன விஷயங்கள் கொண்டு போகணும், என்னென்ன கொண்டு போகக்கூடாதுன்றதெல்லாம் போட்டிருக்கணும். வேர்ல்டன் போயிட்டு திரும்பி வந்துட்டோம். நாங்கள் இப்போ தான் போகிறோம். நான் நினைக்கிறேன் ஆறு மணிக்கெல்லாம் இங்கேயே வந்துடுவாங்க போல இருக்குது. என்னென்ன பறவைகள் எல்லாம் இங்கே பார்க்கலாம்ன்றதையும் போட்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற அந்த விலங்குகள் எல்லாம் அமைச்சிருக்கிறேன். நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹெல்மெட் தான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது. போயிட்டீங்களா? சரி, இப்போ ஸ்வீட்டர் ஒன்று நாங்கள் கிட்டத்தட்ட இந்த காசு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு சொன்னவேல். சைஸுகள் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எக்ஸல் வரையும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அஞ்சு மணிக்கு முதல்ல இங்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அது சாத்தியப்பட மாட்டேதான் தெரியல. பாருங்க, எல்லாருமே வேர்ல்டு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸ்வீட்டர் பண்ணுற காரணம் வரைக்குள்ள கட்டாயம் குளிரும், போய்க்கலாத வெயில் வைக்க அப்படின்னு போயிடுவோம். நான் நிறைய விஷயங்கள் வந்து அந்த கடையில் வந்து வச்சிருக்கிறேன். தண்ணி போத்தல் கூட எல்லாமே. பாருங்க, முடிச்சுட்டே வந்துடணும் இவ்வளோ இவ்வளோ காரணம். ஓகே, இதில் வந்து ஏன் இவ்வளோ செக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள பிளாஸ்டிக்கெல்லாம் இருந்தால் கொண்டு போக விட மாட்டேங்கிறோம். நாங்கள் வேறு பிஸ்கெட் அதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். என்ன நடக்க போதோ தெரியல. வேல்டண்டுக்கு நேராக நாங்கள் போக வேண்டியதுக்கு வலது பக்கம் இதில் இப்போ செக் பண்ணிக்கிறோம். இதில் எல்லாத்தையுமே போட்டு தெரியும் நினைக்கிறேன். ஆ, இது பேக்கும் வச்சிருக்கிறேன், நல்ல விஷயம். இப்போ வந்து சாக்லேட் கொண்டு வந்தாங்க, அதே இந்த பேக்குக்குள்ளே வைக்கட்டாம். அதே மாதிரி பிஸ்கெட்லேருந்து எல்லாமே வந்து நாங்கள் இப்படியான பேக்கில் வச்சு தான் உள்ளே கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பிஸ்கெட்டுக்கு ஒரு பேக் தாங்க. ஆனால் இதுக்குள்ள கேம்ப் பண்ணுறதா என்ன, யார்கிட்ட பெர்மிஷன் எடுக்கணும்? colombo ல எடுக்கணுமா பெர்மிஷன்?
ஓ பத்திரமா மேஜர் ஹெட் ஆஃபீஸில்.
என்ன மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது?
அது ஆன்லைனும் இருக்குது, நீங்கள் நேர்லேயும் போய்ட்டு புக் புக் பண்ணலாம். ஆனால் புக் பண்ணுற ஆள் வந்து கட்டாயமாக இங்கே வந்தாகணும்.
ஆ ஓகே, அந்த ஐடி கார்டு ஆள்.
நீங்கள் யார்கிட்ட பேரில் புக் பண்ணுறீங்கன்னா அவங்க கட்டாயமாக இங்கே இருக்கணும்.
ம் அதே மாதிரி தண்ணி போத்தல்களும் வந்து பார்த்தீங்களாட்டா எல்லாமே லேபிள் உரிச்சிட்டு தான் வெட்டினோம். அதோட வந்து டிக்கெட் நாங்கள் எடுத்து நாங்கள் தானே அதை கொடுத்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு தான் நாங்கள் போகணும் இவர்கிட்ட. அதே மறந்துடாங்க, மற இல்லை விட மாட்டேன் மறந்தாலும். சரி, ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் முடிஞ்சுது. கிரிகல் பொத்தைக்கு பாதை ஏற்கனவே தெரியுமாட்டு தான் கேட்டேன். ஏற்கனவே போயிருக்கேன், நான் மட்டும் சொல்லிட்டேன். ஆனால் நடக்க போது தெரியல. இங்கே பாருங்கள், கிரிகல் பொத்தை இந்த ஒரு வியூ பாயிண்ட். இதில் இருந்து சுற்றி வர பார்க்குற இடங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஏழு கிலோமீட்டர் போய் வர பதினாலு கிலோமீட்டர். எங்களுக்கு வாழ்க்கையில் மறக்கலாத ஒரு பயணமாக இருக்க போகுது அப்படின்றது மட்டும் எனக்கு தாராளமாக தெரியும். ஆனால் அந்த அஞ்சு மணிக்கு முதல்ல வரணுன்றது தான் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னுக்காராக போயிருந்த பரவாயில்ல. அதே மாதிரி பாதைகள் இப்போ வரைக்கும் ஒற்றையடி பாதைகளாக இருக்குது. இந்த பயணத்தை சிறப்பாக முடித்தோம்டா நாங்களாம் வந்த tamil யூடியூபர்ஸில் முதலாவது ஆட்களாக இருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த பெருமையெல்லாம் என்னதுக்கு, நாங்கள் சிறப்பாக இந்த பயணத்தை வந்து என்ஜாய் பண்ணணும். அதோட வந்து நாங்கள் யோசிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பார்த்துக்கலாம்டா, போகிறதுக்கு ஏழு கிலோமீட்டர் வர்றதுக்கு ஏழு கிலோமீட்டர் சொன்னால் தானே. இதே தான் நாங்கள் வேர்ல்டு அண்ட் போய்க்கில் வந்து போய்க்கு ஏழு கிலோமீட்டர், வரைக்கில் வந்து அஞ்சு கிலோமீட்டரில் வருவோம். கிட்டத்தட்ட சின்ன வித்தியாசங்கள் தான் இருந்துச்சு. அதோட நாங்கள் வேர்ல்டு அண்ட் போய்க்கில் வந்து அங்கால பக்கத்தால் போவோம். அதில் ஆக்கள் தெரியுது பாருங்க. அப்படியே சைட்டால் தான் இப்போ வரைக்கும் போகிறோம். இங்கே பாருங்க இந்த மரங்கள் எல்லாம் இந்த இடத்துக்கே ஒரே தனித்துவமான மரங்கள். உண்மையிலுமே ஆரம்பம் வந்து நல்லா தான் போய் கொண்டிருக்கு. ஆனால் இதுக்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் எங்களுக்காக காத்திருக்குதோ தெரியல. குளுக்கோஸ் இருக்கு, பிஸ்கெட் இருக்கு, சாக்லேட் இருக்கு. நான் இந்த இடத்துல ரோன் ஷர்ட்டை கொண்டு ரோனை கொண்டு வந்துருக்கலாம்னு யோசிக்கிறேன். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கிலோமீட்டர் நடந்திருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் கிரிக்கல் பொத்தைக்கு இதால் தான் போகணும் அப்படின்னு போட்டிருக்கணும். ஆனாலும் வந்து இதில் நாங்கள் இப்போ பாஞ்சு விழுந்து தான் போகணும். சில வேளை சேத்துக்குள்ளே அம்பிட்டுருவோம் போல இருக்குது. அப்புறம் நான் பாஞ்சிடுறேன். இதால் பாய்கிறது கொஞ்சம் உயரமாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இங்கால போகிறது அதால் போயிருக்கலாம் அவ்வளோ. ஓ ஷூ புதை இது என்ன ஜம்ப் பண்ணிடலாம். ஆனால் சில வேளை சேத்துக்குள்ளே கால் வச்சுட்டு கொண்டு போய மாதிரி இருக்குது. ஓகே, அட்வென்ச்சர்கள் நிறைந்தது இந்த பயணம். சரி, சூ நாசம் சம்பவம் கிரிகள் பொத்த ஆரம்பம் வந்து எங்களை வதைக்குது. அதோட இந்த மழை பெய்தா ஜாலையெல்லாம் யோசிக்கவே தேவை தேவையில்லை, வந்துடாதீங்க தயவுசெய்து. ஆனால் சில வரைக்கும் ஷூ முக்கியம், அதே மாதிரி கை முட்டை டிஷர்ட்டும் முக்கியம். ஏன்டா கீறுது ஆரம்பமாக பாதை வந்து அப்பப்போ பாஞ்சு போக வேண்டியதாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த காஞ்ச மரத்தடி துண்டில் போய் கொண்டிருக்கோம். எல்லாமே ஒரு அடையாளம். நீங்கள் சரி நான் சரி துளைஞ்சிடாமல் இல்லை பாதுகாத்து கொள்றதுக்கான அடையாளங்கள். மூச்சு வேண்டுதுடா கோபாலு, குனிஞ்செல்லாம் போக வேண்டியதாக இருக்குது. ஐயோ உண்மையிலுமே இது பாதை சரியா இல்லை சரியா பிள்ளையான பாதையில் போகிறோமா எதுவுமே தெரியாது. அதோட திசை காட்டியும் வந்து எங்களுக்கு உதவியாக இருக்கும். இதில் வந்து டபிள்யூ முந்நூறு இருநூற்றி எழுபதில் போய் கொண்டிருக்கோம். இப்போ அப்பப்போ நாங்களும் வந்து ஞாபகமாக வீடியோ எடுத்துக்கொள்கிறோம். போய்க்கில் வந்து நேராக போயிடுவோம். இதில் ஒரு மரம் ஒன்று இருக்குது. இதில் அப்படியே இந்த மரங்கள்லாம் இருக்குது. அப்படியே வந்து இந்த வலது பக்கத்தால் போகணும் அப்படின்றத எங்களுக்கு நாங்களே சொல்லிக்கொள்கிறோம். ஒரு இடங்கள் வரைக்கும் ஆட்கள் போயிருக்கணும் அப்படின்றதையும் பார்த்து கொண்டு தான் போய் கொண்டிருக்கோம். காலடி அடையாளங்கள் எல்லாம் இருக்காங்க. இன்றைக்கு வந்த மாதிரி இல்லை, நேற்று வந்தாலும் வந்திருப்பாங்க. கூடுதலாக வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுக்காமல் அப்படியே நடக்க போகிறோம். ஏன்னா நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள போயிட்டோம்னா எங்களுக்கு தெரியும் பல நேரம் ஆன் ஆகும். அதெல்லாம் திரும்ப வேறு என்னென்ன பிரச்சனைகள் இருக்க வேண்டிய போய்க்குள்ளே வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம்னா அப்புறம் வரைக்குள்ள வந்து பயங்கரமாக கஷ்டப்படுவோம். சில இடங்கள்ல உள்ள வைக்கிற காலுங்கிற கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு பத்தையிலாவும் இருக்குது. சில எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை மூடுற அளவுக்கு பத்தையில எல்லாம் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த பெருசாக கஷ்டப்படுறோம் அப்படின்றத நான் சொல்லவே போமா ஆ சொல்லி வாய் மூடல லொழுக்கு பாண்டி மாதிரி ஆயிருப்போம். இந்த இடத்துல போய்க்கல இந்த மரம் அப்படியே சூப்பராக இருக்கு. ஆனால் அட்டைகளும் இருக்கும் போல இருக்குது. ஓகே, ஆனால் இதுகளில் சின்ன சின்ன அடையாளங்களையும் வச்சுட்டு போகிறது கட்டிக்காரத்தனம். இப்போ தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பறந்த வெளி அடிக்க வந்திருக்கிறோம் நினைக்கிறேன். இது வரைக்கும் நாங்கள் போகிற மலையை வந்து காணவே இல்லை. அரை மணி நேரம் நடந்துட்டோம். ஆ இந்த இடத்துல போய்க்கல அந்த சுவாசமான காற்று, எந்த வித வழி மாசடையிலும் இல்லாத ஒரு காற்று. ஆ அந்த இயற்கை காற்றை சுவாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒரு டீம் ஒன்று இருக்குது. நாங்கள் ஜெயிச்சிட்டோம் மாறோம் போயிட்டு வந்திருக்கிற மாதிரி இல்லை, எனக்கு தான் போக போயிடமான்றது தெரியலை. இந்த வெளியே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுல எல்லாம் ரவுண்ட் சைடு எடுத்துருந்தேன். ஆனால் அதே வேர்ல்டு அந்த பக்கமும் தெரியுது நடந்து போகிறது. இதில் பார்த்தா போயிட்டு வந்தாக்கள் மாதிரி தெரியல. சிங்களது போயிட்டு வந்துட்டீங்களா? அமுது நான் தாங்க.
අයියේ මේ සපත්තු ගලවලා යන්න හොඳේ.
ஓ
මඩ වගුරු තියෙන මෙච්චරක් සයිස්.
ගිහිල්ලා අපි යන ගමන් මගෙන් හැරලා ආවා.
ගිහිල්ලා අපි හැරලා ආවා. අපේ කට්ටියත් තව ගියා දොළහක් විතර ආවා. අපේ හතක් ගියා.
இதில் விசாரிச்ச நாங்கள் இப்போ என்ன பதினோரு பேர் கொண்ட குழு வந்து அங்கே போயிட்டு நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தான் நடந்து வந்திருக்கோம். இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கணும். இப்போ நாங்கள் இதால் க்ராஸ் பண்ணி அங்கால பக்கத்துக்கு போகணும். சேஃப்டியாக போயிடணும். கல்லுகள் எல்லாம் வச்சிருக்கணும். ஐயோ இதில் என்ன விடைக்கிறது? அரே அது சரி. அதோட இன்னும் ஒரு விஷயம் சொன்னவேல் இடையில தாங்கள் திரும்பி வந்திருக்கிறோம். என்னத்துக்காண்டு பார்த்தீங்கன்னா இதில் வேற திருப்பியும் போட்டிருக்கேன் கிரிகள் பத்தண்டு முழங்கால் அளவுக்கு சேர் இருக்குது, சப்பாத்தெல்லாம் கழட்டி இடையில இருக்கான், அதால் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம்.
எவ்வளோ சார் இருக்கா?
முழங்கால் அளவுக்கு ஆறரைக்கு அவங்க வலிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் வலிக்கிட்டது பத்தரைக்கு. பார்ப்போம். இவங்க போயில்லையா? இவங்க டீம் பதினோரு பேர் தான் போயிருக்காங்களா? இவங்க இதில் இருந்துட்டாங்களா? ஆ இந்த லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குண்டு, சொர்க்கம் ஐயா. அதோட இன்னொரு விஷயத்தை கவனிச்சுட்டான், இந்த வெள்ளை கலர் பூவை பாருங்க. இலங்கையில் நான் அங்கேயுமே பார்த்ததில்லை, வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஓடி ஓடி தான் போய் கொண்டிருக்கோம். அவர்கள் சொன்ன சகுதி அடி இடமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். தப்பிச்சு போகலான்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ புதையுது தான் சப்பாத்தெல்லாம். மாட்டாவோட வந்தால் கட்டிக்காரதானே. ஆனால் என்ன தாட்டுட்டா என்ன செய்வீங்க? அந்த படங்களில் வர்ற மாதிரி காணாம போயிட்டா சேத்துக்கு. மழை டைம் யோசிக்கவே இல்லை, அது கதையே இல்லை, படம் முடிஞ்சிடும். நான் மழை பெய்து கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலே போல இஞ்சால அதே எப்படி கிடக்கு. வெயிட் வெயிட் வெயிட், வேறு ஆப்ஷனே இல்லை. இதால் தான் நாங்களும் போய் ஆகணும்.
இதுல
ம் எப்படி வர்றது நான்?
எப்படியாவது அம்மா
இது தேவைதானா கோபாலு? ஐயோ ஐயா, எப்படியாவது உயரத்தை பார்த்து பயந்த காலம் போய் இப்போ சேத்தை பார்த்து பயப்படுறோம்.
பூ மாட்டதுக்குள்ள போனா ஒன்றும் செய்யலாவா?
உழவடிக்கு மாடு நாங்கள் தானே. ஐயோ சரி, அவங்கள அப்பயே சொன்னாங்க ஷூவை கலட்டிட்டு போங்க, இதுக்கு பிறகு இப்படி கஷ்டமான பாதைகள் இருக்கக்கூடாது அப்படின்றது வேண்டி கொண்டு போவோம். நல்லா இருக்குது இந்த லொக்கேஷன் தெரியுமா? என்னுடைய நண்பருக்கு மட்டும் நான் பயப்பட மாட்டேன். ஆனால் இந்த லொக்கேஷனில் பார்க்கல களைப்பு தெரியுது இல்லை, ஜாலியாக இருக்குது. திருப்பியும் சம வழிக்குள்ள வந்துட்டேன். அங்கே தெரிகிற மலைக்கு தான் போகணும் போல இருக்குது. ஓ இந்த லேண்ட்ஸ்கேப்பை வந்து வித்தியாசமாக மாறிட்டு. ஓஹோ என்ன சொல்லுது,
இப்படி வந்து புல்லுகளை மீச்சு மீச்சு வாங்க.
ஒன்று ரெண்டு இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையும் இப்படி தான் கிடக்கு. ஒரு நல்ல இடமா மாற்றலாம் தானே. இதில் ஒரு பூ ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இது பாருங்களேன் எப்படி வடிவாக இருக்குன்னு. சொர்க்கம் ஐயா, சொர்க்க பூமி.
நினைக்கிறேன். அங்கே போய் அப்படியே இந்த குறுக்கு மலைக்கு நடக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர் நடந்திருக்கோம், இன்னும் நாலு கிலோமீட்டர் இருக்குது. இதுக்குள்ளே இவ்வளோ சேறு சதிகம். சரி, இடத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமாக தான் இருக்கும். பிரேக் எடுக்க போகிறோம், சாக்லேட் சாப்பிட போகிறோம். இந்த அரைவாசி தூரத்தில் ஈஸியாக நடந்து வந்திருக்கலாம். இந்த சகுதி தான் எங்களை லேட் ஆகுது தானே, அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. வெயில் காலத்தில் வந்து சொல்லவே தேவையில்லை. பதினொன்றரை ஆகிட்டா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்துட்டோம். ஒரு மணி நேரத்துக்கு மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்தால் ரெண்டு மணி நேரம் காணும் எங்களுக்கு. ஆனால் அவங்களோட எஸ்டிமேட் படி மூன்று மணி நேரம் வேண்டாம், இடையில எங்கேயாவது இன்னும் சம்பவத்தில் மாட்டப்புறம். எல்லாரும் இப்போ எங்களை மாதிரி வேகமாக நடக்க மாட்டாங்க. நாங்களே நான் ஸ்லோ, ஆனால் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்கும். சாக்லேட் இதுக்குள்ளே போட்டு தந்தவன் நானும் தான் கரைஞ்சிடும் அப்படின்னு. ஆனால் கரையில்லை, நல்லா தான் இருக்குது அப்படியே. ஆனால் எங்கள் இடங்களில் சம்பவம் நடந்திருக்கு. சாக்லேட் தண்ணி குளுக்கோஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். என்ன மாதிரி ரெண்டு போயிட்டுண்டா சரி. தண்ணி ஒன்றரை லிட்டர் தான் கொண்டு வந்து நாங்கள் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாய் நினைச்சு தான் போய் கொண்டு இருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சாக்லேட் தண்ணி சரி ரெண்டும் சாப்பிட்டு குடிச்சாங்க. இதுலேருந்து என்ன மரவாசி தூரம் மேப்பில் வந்து காட்டுது. ஒரு இங்கேருந்து ஒரு நேர் பாதையாக தான் அப்படியே போய் கொண்டு இருக்கு. நாங்கள் சரியான பாதையில் தான் இப்போ வரைக்கும் போய் கொண்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும். கிட்டத்தட்ட இன்னும் பாருங்கள் இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் போகணும். கதைக்கிற கெப்பிலாம் ஆனால் நடந்து போயிருது. ஆனால் வேர்ல்டு டைம் போகிறத விட இது வந்து ஈஸியாக தான் இருக்குது இப்போ வரைக்கும். அங்கால என்ன கட்டமோ தெரியல. நான் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கிறேன், ஒரு சமவெளி மாதிரி கொண்டு வருவினம். அப்படியே இந்த பச்சை மலைகள் இருக்கும், அவடம் தான் இதாக இருக்குமென்று நினைக்கிறேன். வீடியோவில் அடுத்த செகண்ட் அந்த மலைக்கு வந்துட்டு வந்து காட்டுவாங்க. நாங்கள் அப்படியே ஒரு மணித்தியாலும் ஒன்றரை மணித்தியாலும் ரெண்டு மணித்தியாலும் நடக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அனைவனுக்கு இந்த நேராக இருக்குது பாருங்க, இந்த மலைக்கு தான் நாங்கள் போகணும். வா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இந்த பூக்கள் எல்லாம் பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குங்க. அப்படியே இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது. இந்த காற்று அடிக்கடி அப்படியே அடிக்கல, அதை சுவாசிச்சு கொண்டு போகிறது என்ன களைப்பு இருந்தாலும் அது தெரியாத மாதிரியே இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது இந்த மலை வியூ. இந்த பூ தாண்டி போக மனசுலாம் இருக்குது, அதனால போக தான் வேணும். இந்த சேறு சகுதி சேறு சகுதி இதில் ஒரு ட்விஸ்டான விஷயம் இது பாருங்க, பொந்து மாதிரி கொண்டு தண்ணி வந்து கொண்டிருக்கு. இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் பெப்பை இதை வச்சிருப்பேன் போல. இதுக்கு பிறகு மலை ஏற போகிறோமோ எனக்கு தெரிஞ்சு அப்படிதான். இதில் கழுவினாலும் நல்ல போல. அப்படியே தடியிலலாம் வச்சிருக்காங்க யாரும் நல்லவங்க. அது சரி, இதுக்கு பிறகு மலை தான். டபுள் ஏசி, பாம்பு இருக்கும், அட்டை இருக்கும், எல்லாம் இருக்கும்.
நீங்க எப்படி போக போறீங்க இதுக்குள்ளால?
ஐயா தவண்டுக்கு வேண்டாது வரணையா, ஆனால் ஜம்ப் பண்ணிடும்.
நான் எப்படி வந்துடுவேன்.
jesi vlogs பழைய ஒரு அத்லட்டிக்ன்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் jesi jesi vlogs வந்து குறுக்கு வழிகளையும் கையாளுவார்.
நீங்க இது இந்த இதுல கால் எவ்வளவு
பழைய அத்லட்டிக். இப்படி வித்தியாசமான மரங்களுக்கால தான் போகிறோம். இங்கே அப்படியே குத்தனமாக ஏறிக்கொண்டே இருக்கிறோம். பாம்பு எல்லாம் பயமாக இருக்குது. இதில் ஒரு வித்தியாசமான பூ இருக்குது, என்னென்னு தெரியலை. என்ன தவம் செய்தானே கடவுளே, எங்கே போகிற மட்டும் தெரியாமல் போகுது. இப்போ இடையில ஒரு ரெஸ்ட். ஆனாலும் வந்து எந்த ஒரு வீடியோக்கள்லையும் வந்து இப்படி மலை ஏறணும் மட்டும் காட்டல. கடைசியாக தான் வந்து ஒரு மலை ஏறுற மாதிரி காட்டினது. நாங்கள் சரியான பாதையில் போகிற மாதிரி தெரியல. கூகுள் மேப் பொறுத்த மட்டும் கொஞ்சம் விளத்தி தான் போகிறோம். ஆனாலும் சரியாக இருக்கும். வேண்டாம் வேறு பாதையில் நாங்கள் ஒன்றுமே காணல. இன்னும் நடக்கணும். ஸ்வீட்டராக கலட்டிட்டோம். பயங்கர வெக்கையாக இருக்குது இதுகளுக்கு. இதெல்லாம் கத்தியால் வெட்டி வெட்டி தான் இந்த பாதைகளை வந்து உருவாக்கி வச்சிருக்கேன். இன்னும் ஒரு வெளியே காண இல்லாமல் இருக்குது. இவ்வளோ நேரம் மலையில் ஏறினாங்க. இப்போ ஒரு மலை முடிஞ்சு நினைக்கிறேன். திருப்பி அடுத்த மலைக்குள்ளே போகிறேன் நினைக்கிறேன். இந்த நாலு கலர் பூவெல்லாம் படியாக இருக்குது. ஆனால் இல்லை, ஆனால் அவ்வளோ பெரிய கலையண்டு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் எடுத்து ரிலாக்ஸ் எடுத்து தான் ஏறணும். அப்படியே இதுக்கு இஞ்சால பாருங்க, மலை திருப்பி காட்டுக்கெல்லாம் போகிறோம். கடவுளே கடவுளே, வீடியோ போடுறாங்களே தயவுசெய்து இடிக்கும். நான் நடந்து போயிட்டு அந்த மாதிரி காட்டிடுவாங்க. உண்மையே போடுறதே இல்லை. சகுதி என்றா சகுதி, நெருப்பு சகுதி.
ஓகே, இப்போ இடையில இருந்துட்டோம் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும்ன்றதை விட நான் கழிச்சிட்டேன். ரெண்டும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான் காட்டுது. அதோட பிஸ்கெட்டும் சாப்பிடும். கொஞ்சம் தூரம் ஆக கஷ்டமெண்ட் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. மழை பெய்தால சுற்றி காட்டுறதுக்கால எங்களுக்கு அந்த எங்கே போகிறோம் என்ன செய்கிறோம்னு தெரியாத கொஞ்சம் பதட்டமாக இருக்குது.
இது அப்படி அந்த சுத்தி காடு இருக்க அப்படிதான்.
அவ்வளோதான். கிட்டத்தட்ட வலிக்கிட்டோம் பன்னெண்டரை. நாங்கள் வலிக்கிட்டு ரெண்டு மணித்தியாலம் ஆயிட்டு இப்போ வரைக்கும். ஓ, என்ன கத்துது? குரங்கா இருக்குமோ, புலியா இருக்குமா? சிறுத்தை சிறுத்தை. நாங்கள் போக வேண்டிய மேலே கண்ணுக்கு முன்னால் தெரியுது. சத்தம் கேட்குது எங்களுக்கு. முன்னுக்கு வந்த டீ ஆக்களை காணுது. இந்த மரங்கள் எல்லாம் பாருங்க, அப்படியே அந்த பச்சை பசலண்டு இருக்கு.
பாசி பாசி இல்லை, இதுல இருந்தா மரமே முளைக்குதுடா.
பாசி என்ன ம் மரமே உழைக்குது. ம் மலை இன்னும் ஒரு மலை ஏறணும்னு நினைக்கல, கஷ்டமாக தான் இருக்குது. அதோட வந்து கிட்டத்தட்ட இப்போ நாலு அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட முடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் வந்து இன்னும் வெளியே கஷ்டமாக இருக்க போது. வாழ்க்கையில் மறக்காத பயணம் வழுக்குது. இப்போ மேலே வந்து இறங்கி கொண்டு இருக்கிறோம். அடுத்த மேலே ஏறணும். ஆ கழுத்தெல்லாம் போட்டு விற்கிதே. ஆ கிட்டத்தட்ட மேப்பின் படி ரெண்டு மேலே ஏறி இறங்கிட்டோம். இப்போ டீம் போயிட்டு வரணும். பதினோரு பேர், நாங்கள் ரெண்டு பேர். ஹோம் எக்ஸ்பீரியன்ஸ்
අවුලක් නෑ ඉතින්.
අරකද ටොප් දෙ
තව යන්න ඕන කිලෝමීටර් දෙකක් දෙකමාර දෙක දෙකමාර තුනක් වගේ යන්න.
කිලෝමීටර් දෙකක් යන්න ඕන. දෙකමාර. අම්මෝ සැටි අද ரெண்டரை கிலோமீட்டர்.
අවුලක් නෑ.
ஓ ஓ உடட்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான், பிரச்சனை இல்லையா போகலாமா?
ඉතින් මේකක් තියෙනවා.
ஆனால் சூப்பர் வியூ ஒன்று இருக்காம அப்படின்ட்டு சொல்லி எங்களை வழி அமைப்பு அப்படின்னா நாங்கள் போய் இருட்டாயிரும் போல.
ඔය இருட்டாயிரம்.
ம் இதான் டீம். ඔයාගේ කට්ටිය අර වෝටර් බෝල් වගේ අර වතුර එනවා පාර අතන ඉන්නවා.
ආ තාම ඉන්නවද කට්ටිය?
ஓ அவன் டாக்களை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொண்டிருக்கோம். தோ கிலோமீட்டர் பையா, தோ கிலோமீட்டர் பையா,
கிலோமீட்டர் தான்.
தோ கிலோமீட்டர் தான். ஆனால் இந்த வியூ எல்லாம் இந்த மரங்கள் எல்லாம் சூப்பராக இருக்குது. பாருங்க எப்படியான பாதை. இப்போ இடையில தான் ஏறி இருக்கிறோம். அப்படியே இந்த வியூவை காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்களா. அங்கே எங்களுக்கு அம்பேவில் ஃபார்ம் தெரியுது. அப்படியே இதில் மேலே அதில் மேலே அதில் அந்த வேர்ல்டன் போகிறதுக்கான துண்டுகள் எல்லாம் தெரியுது. ஓகே, நாங்கள் இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்க அப்புறம் என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் இந்த இடங்கள்ல இப்படி வந்து இருந்து பார்க்கல சொர்க்கம் வேணாம். மெய் மறந்து இந்த இடங்களை அப்படியே பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறோம். இதுலேருந்து இந்த இடத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் car உண்டு இலங்கை அரசாங்கம் வந்து செய்யலாம். ஆனால் அதிலெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படியே ஒரு வாகன சத்தம் இல்லை, அப்படியே அந்த குருவிகளோட சத்தம், கிரு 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 இளையான் சத்தம், இதெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த இடத்துல இருக்கிறோம். ஒரு வாழ்க்கை இப்படி வாழ்ந்தோம் அப்படின்றத இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லிக்கொள்கிறேன். எங்களை வந்து கொஞ்சம் டயர்டாகுது. என்ன இதுலேருந்து எவ்வளோ தூரம் இருக்கோ தெரியல. ஒரு மணித்தியாலமா ரெண்டு மணித்தியாலமா இல்லை அரை மணித்தியாலமான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு. சரி, இதில் கொஞ்சம் ரெஸ்ட் கூடுதலாக எடுத்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் கிடைக்குது. இதில் ஃபைவ் ஜி நெட்ஒர்க் வருது. இதில் திடீர் திடீர்னு ஒரு சத்தம், அது வந்து அம்பையோட ஃபார்மில் இருந்து வருது. அதால் வந்து இந்த பறவைகள் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் கூடுதலாகவே இருக்குது. என்ன இதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் காட்டுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் காட்டுக்குள்ளால நடக்கணும். ஆமாம், ஹேலாடா சாமி, விளையாட்டு இல்லை மக்களே இந்த ஹைக்கிங். மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. வா, ஏறுது ஏறுது, முடிகிற மாதிரி இல்லையே.
போங்கடா வந்து போங்கடா.
வந்துட்டோம். ஆப்பா, ஆ டொப்புக்கு வந்துட்டோம்.
அம்மா
என்ற கடவுளே, இந்த வியூவை நான் உங்களை மேலே போய் தான் காட்டுவேன் எப்படி இருக்குண்டு. ஓகே, அதில் இருந்துட்டு இப்போ காட்டுறேன் பாருங்க. அப்படியே இந்த வேர்ல்டு என்னென்ன முக்காவாசி துண்டு தெரியுது. வாவ், உண்மையில எதிர்பார்க்கல எப்படி இருக்குமெண்டு. இந்த வியூவை பார்க்க இங்கேருந்து வாகனம் போகிறதெல்லாம் தெரியுது அந்த வேர்ல்டு அண்ட் ரோட்டில். அதே மாதிரி அந்த வாட்டர் ஃபால் எல்லாம் தெரியுது. ஆனால் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் என்ற கடவுளே. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுவாசமான காற்று இருக்குது. இன்னும் இதுலேருந்து மேலே போகலாம் போல இருக்குது. வியூ ரிவ்யூவில் பார்த்த வரைக்கும் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு மேலே ரோடு ஒன்று கேட்கல. ஐயோ ஐயோ. சரி, இவ்வளோ நேரம் இருந்து ஜோசிச்சுட்டு இவ்வளோ வந்துட்டோம். இதில் இருக்கிற ஒரு ஹெச்சுக்கு போகலாமா இல்லையான்றது தெரியலை. அதனால முடிவு எடுத்துட்டோம். பாதையிலும் இருக்குது, அதனால் போய் பார்த்துருவோம். சந்தோஷப்பட்டேன். சரி, இவ்வளோ தூரம் தான் திருப்பியும் வந்து பயணம் ஆரம்பம். திருப்பி ரங்குறோம், வலிக்கு வந்துட்டோம். ஆனால் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா கரணம் தப்பினால் மரணம், அப்படி ஒரு எஜ்ஜாக இருக்குது. லைட்டாக பயமாகவும் இருக்குது. இது பாருங்க எப்படி பள்ளம் உண்டு. ஓகே, வந்துட்டோம். இதை தாண்டி வந்து டொப் இல்லை, நான் இதுதான் வீடியோவில் பார்த்துருக்கேன். இதில் இப்படி வந்திருந்து அப்படி அங்கால பக்கத்தை காட்டுவீங்க. மேலே போகிறீங்களா? ஓகே, ஹேனோஸ் வந்து போகுது. இது பாருங்க எப்படி இருக்கிறேன். அப்போ டாப் வியூ. இதுக்கு பிறகு நான் நினைச்சேன் பாதை இல்லையாண்டு. ஆனால் இதுக்கு பிறகும் வந்து மேலே இன்னும் போகலாம். ஆனால் போயிட்டு நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல கேமரா பிடிக்கிறதா நடக்கிறதா என்று கூட தெரியாமல் இருக்குது. இப்படியான மரங்கள் நிறைய இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாசி வளர்ந்த மரங்கள். இப்போ வந்துட்டோம். இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிங் பிளேஸ் போல் இருக்குது. ஆனால் நாங்கள் நின்றதே டொப் தான் போல் இருக்குது. ஆப்பா, கடைசியாக ஜெயிச்சிட்டோம் மாறா. இதால் போகணுமா? ஓகே, இதுக்கு பிறகு இந்தியாவில் ஒரு ரோட்டு ஒன்று போனது, போய் பார்ப்போம் வந்துட்டு போகிறேன். ஆ இது ஒரு ஏஜ் இப்படியே இதை தாண்டி நாங்கள் போக இயலாது. ஆனால் விழுந்த வேண்டாம், எலும்பும் இஞ்சாத போல இருக்குது. ஒரு வாழ்க்கை, அதை வாழ்ந்துடணும். கஷ்டங்கள் வரும், ஆனால் அதை தாண்டி வந்தால் இப்படி ஒரு சொர்க்கமான இடத்துல நாங்கள் இருக்கலாம். இதுக்கு இந்தியாவில் வந்து பாதைகள் போகிற மாதிரி இல்லை, இல்லாட்டிக்கு நாங்கள் அங்காலையும் போய் பார்த்துருப்போம். ஆனால் சூப்பராக இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு ஸ்டேட் ஒன்று தெரியுது அப்படியே, அது என்ன ஸ்டேட்ன்றதுதான் தெரியல. ஆனால் மெல்லிய காற்றுண்டு அடிக்குது பாருங்க. சொர்க்கம் ஐயா சொர்க்கம். நண்பர்களோடு வந்தால் ஃபோட்டோ எடுக்கிறதில் இருப்பது சிரமம். கவனம், ஆ ஆ கீழே போவாங்க. ஓகே, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். Right, okay. எனக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. இந்த தாவரங்கள் எல்லாம் நான் வந்து சரியோ பார்த்துட்டு ஒரு இடத்துல தான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கு வந்து நேரில் பார்த்துட்டேன் அப்படி கேட்கல வந்து சந்தோஷமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து பின்னுக்கு தெரிகிற இந்த மரம் வந்து இனிமேல் என்ன அந்த பாசியிலெல்லாம் படர்ந்து உண்மையிலுமே சந்தோஷமாக இருக்குது. கனகாலம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஒரு ஹைக்கிங் அண்டு போய். சரி, இதுலேருந்து போய் கொஞ்சம் நேரம் அங்கே கீழே இறங்கி ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அப்போ தான் நாங்கள் இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேரம் வந்து எங்களுக்கு மட்டும் மட்டாக இருக்குது. சில இடங்கள் வரைக்கும் ரசிக்கிற அளவுக்கு ஒரு நாங்கள் வலிக்கிட்டது லேட்டாக போயிடுச்சு. என்ன பொறுத்த மாதிரில ஆரம்பத்தில் இருந்தோம் அந்த மஞ்சள் கலர் இது மாதிரி தெரிஞ்ச அதிலே இருந்து எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். இஞ்சாலும் எனக்கு வர தேவையில்லை. இதில் போய்க்குள்ள வந்து ஒரு விஷயத்தை கவனிச்சு நான் என்னட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிட்டத்தட்ட இவ்வளோ தான் வந்து ஹட்டன் சமவெளி. அதில் பாருங்கள் அந்த ரோட்டு வந்து போய் ஏறுது பாருங்க, அதுதான் வந்து வேல்டன். அதுக்கு அங்கால அப்படியே வந்து சடனாக வந்து முடிஞ்சிடும். அதுக்கு அங்கால பேக்கர்ஸ் பெண்டனும் இருக்குது. அதுக்கு நாங்கள் வேறு பெலி பெலிகில் ஓயாவாலையும் வரணும். ஆனால் சூப்பராக இருக்குது இந்த வியூ. வேல்டனை விட எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு. ஆஹா, இதுலேயே கொஞ்சம் ஆபத்தான துண்டில் வந்து வீடியோ எடுக்கட்டும். ஆபத்தான துண்டு. சொர்க்கம் ஐயா சொர்க்கம். இந்த இடங்களை இந்த வியூவை பார்த்து கொண்டு இந்த என்ன கிரிகள் பொத்தை, இந்த கிரிகள் பொத்தை இந்த மலையில் நிற்கல சொல்லவா வேணும். சரி, இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த பத்து நிமிஷம் டைம் இந்த இடத்துல இருக்க போகிறோம்.
இது எங்க வலிக்கிறேன்னா நிற்கிறத போட்டேன்.
இந்த இயற்கையாளர் ரசித்து கொண்டு கிட்டத்தட்ட சாக்லேட் அதே மாதிரி குளுக்கோஸ் எல்லாம் குடிச்சு திருப்பி வந்து ரீகவர் ஆகிக்கொள்ளணும். போய்க்குள்ள வந்து மேஜராக வந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் ரெஸ்ட் எடுக்கலை. இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு அப்படியே இந்த வியூக்களும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் வந்து பனிப்பார் வந்து மூடிடுமோன்ற ஒரு பயமாக இருக்குது. அஞ்சு மணிக்கிடையில் நாங்கள் போக மாட்டோம் நம்பிக்கை எனக்கு இல்லை. நீங்கள் போவீங்கன்னு நம்பிக்கை இருக்கா? அது சரி. எங்கேயுமே வந்து இங்கே பிளாஸ்டிக் பொருட்களை வந்து போடக்கூடாது.
உதயனண்டு விட்டான அந்த
ம் ம் குளுக்கோஸ் வந்து ம் அப்படி இருக்கு. அதோட வந்து எங்களுக்கு வந்து கண் கலங்கி கொண்டிருக்கு காற்று, இந்த இயற்கையான சுவாச காற்று. இந்த கிராமம் தெரியுது தானே, இதுலேருந்து ஏற வலிக்கிட்டாலே டப்புன்னு வந்துடலாம் போல இருக்குது. அப்படியே சைட்டாளரி அது எவ்வளோ தூரம். இப்போ குளுக்கோஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிக்கவர் ஆயாச்சு. இதுதான் இந்த வந்து அதாவது நாங்கள் வந்த கிரிகல் பொத்தேன்ற அடையாளம். இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற சொல்லிக்கொண்டு இதில் இருந்தால் நீ கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டு ரெண்டே முக்கால் மணி தான் இருக்குது ரங்குறதுக்கு. ரங்கிடுவோம்னு நினைக்கிறேன் அஞ்சு மணிக்கு இடையில. இதுக்கு பிறகு ஐயோ ஐயோ காணும். சரி, இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓட்டம் நடையாக தான் இருக்குது. இந்த சைட்டால வந்து நாங்கள் இதுதான் அந்த ஆபத்தான ஹெச். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள்ளணும்.
காலையில கவனமா மெல்ல
இப்படியான உயரமான இடத்துல போய்க்கல அங்கால பக்கம் மட்டும் பார்க்கக்கூடாது. இஞ்சால பார்த்துக்கொண்டு அப்படியே நைஸாக அந்த பயமண்டு அப்படி சொல்ல இல்லாது. ஆனாலும் ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் வந்து கவனமாக வைக்கிறது வந்து கட்டிக்காரத்தனம். முடிய ப்ரோட்டீனுக்கு ஆக சிக்கனும் சோயா மீட்டெல்லாம் போய் சாப்பிட்டு வந்து நாங்கள் அப்படி ஐடியா பண்ணி சாப்பிடுங்க இஞ்சால இறைக்கில் வந்து அதெல்லாம் இப்போ எங்களுக்கு தாக்கு பிடிக்குது என்னண்டு. ரங்கைக்கில் வந்து கழுத்துல இது இதுக்குள்ள குனிஞ்சு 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 போய் இதுக்கு பிறகு நீங்கள் பார்க்குறதெல்லாம் ஒஸ்மோ கோபுரம் வந்து ஃபுல்லாகவே சாய்ச்சி இறங்கிட்டு. ஆனால் கால் வந்து கிராம் பண்ணுது எனக்கு. ஆனால் இதுகளுக்குள்ள இதை யூஸ் பண்ணுறது வந்து டேஞ்சர். கோபுரம் தான் எப்பயுமே அட்வென்ச்சரான இடங்களுக்கு பெஸ்ட். சரி, இந்த முதலாவது மேலே வந்து இறங்கிட்டோம். இன்னொரு மேலே வந்து ஏறணும். ஏறி அங்கே இறங்கிட்டோம்னா சரி, அதுக்கப்புறம் ஈஸி தான் எல்லாமே. ஏறதான் நாங்கள் தொங்க போகுது. எங்கள்கிட்ட கொண்டு வந்த தண்ணி வந்து முடிஞ்சுது. இதில் இப்போ ஓடுற தண்ணி இது வந்து வந்துருக்கு. இது வேறு நீட்டாக தான் இருக்குது. கங்கால என்ன கட்டமோ தெரியா, எடுத்து பார்த்தா தெரியும் என்ன கட்டத்தில் இருக்காண்டு. இதுக்கப்புறம் ஐயோ இங்கே வரேன், இந்த பாதையால் தான் ஏறணும். ஓகே, நீட்டாக இருக்கா? ஓகே, பியூர் பியூர் வாட்டர் வேறு அது குடிக்குது. ஆனால் இந்த குளிர் தண்ணி குடிச்சா டப்புன்னு மண்டை அடிக்கும் எனக்கு, அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த ஏத்தத்தில் வந்து ஏறி முடிச்சிட்டோம்னாலே ஜெயிச்ச மாதிரி. ஆனாலும் வந்து எல்லாமே இருக்குது, பயங்கர ஏத்தமாக இருக்குது இந்த இடத்துல. ரங்கிக்கெலாம் ஆ ஆசையாக இருந்தது. ஓகே, இப்போ வந்து ரெண்டாவது மேலே ரங்கிட்டோம். அடுத்ததுக்கு ஏறி திருப்பி ரங்கணும். ஓகே, இப்போ மூன்று மலைகளும் வந்து ரங்கிட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒன்றரை மணத்தியாலம் சென்று இருக்குது. இதுக்கு பிறகுதான் வந்து எங்களுக்கான சம்பவம் உண்மையில ஆரம்பம். சேறுகளால் தாண்டி போகணும். இந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் ரசிக்கக்கூடிய இயலாத இந்த சேறுகள் சகுதிகள். ஆனால் எனக்கு இந்த மலையிலேயே நல்லா பிடிச்சேன்னா இந்த துண்டு தான். இஞ்சால பாருங்க, இஞ்சாலையும் பூத்திருக்கு, இஞ்சாலையும் பூத்திருக்கு. அங்கால ஒரு பச்சை மாதிரி இருந்தது, அதுவும் வந்து சூப்பராக இருந்தது. கவனமாக பார்த்து காலுகளை வச்சு வாங்க. கால் வந்து அரைவாசி வரையும் இறங்கும் போல இருக்குது சில இடங்கள். இதில் நான் உங்களுக்கு ஒரு வியூவை காட்டுறேன் பாருங்க. உங்களும் இந்த வியூவை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து பார்க்கக்குள்ள வந்து சூப்பராக இருக்குது. இந்த பூக்கள் அப்படியே பூத்தது, அப்படி இந்த மலையோட இந்த மரங்கள் அழகோட, அப்பா இதுதான் இயற்கை இலங்கை. நீங்கள் இலங்கைக்கு வந்தால் இப்படியான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். சரி, அப்படியே இப்போ ரங்கி கொண்டதுனால இந்த இடத்துல வரைக்கும் வந்து ஒரு ஆள் அங்கேருந்து ஆறு அது கத்துறது அப்படின்னு கேட்டேன். ஆனால் கத்துனது இது வந்து இந்த இடத்துல கத்திக்கலாம், அப்படி அங்கேருந்து எக்கோ பண்ணுது. நான் இப்போ உங்களுக்கு கத்தி காட்டுறேன் பாருங்க. jesi vlogs பார்த்தீங்களா, அப்படியே எக்கோ பண்ணுது. ஹலோ பாருங்க, எக்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இதுக்காக நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இதுலேருந்து வெளிக்கிடுவோம். ஆனால் சும்மா கூப்பிட்டது, ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்படி அதை எக்கோ பண்ணுது. பெரிய மலையும் இல்லை, காற்றும் இல்லை, மலையும் மலை காடுகளும் தேனுகரும். இந்த வியூ சொர்க்கம் ஐயா, சொர்க்கம். இதுதான் இருக்கிறதுலே வந்து மோசமான சேத்து துண்டு. இதை கடந்துட்டோம்டா சரி.
ஓகே, இதில் நாங்கள் வரைக்குள்ள வந்து படிகளெல்லாம் இருந்திருப்பாங்க தானே, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் ஆனவன் வந்து ஷூ கழுவி கொண்டிருக்காரு. இதில் ஒரு பூவை பார்த்து நான், இது என்ன பூ பேரெல்லாம் தெரியல, ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு சின்ன துண்டில் மட்டும்தான் இந்த பூக்கள் வந்து இருக்குது. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த பேர் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஷூவை வந்து துவைக்கிறார். நானும் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்தே ஆகணும். அவ்வளோ குப்பையாக இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுமா நினைக்கிறேன். ஜீன்ஸ் எல்லாம் துவைக்கணும்.
நம்மளுக்கு இந்த விசிட்.
காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன கால் மாதிரி வந்துட்டு. ஐயோ போயிருமோ. கால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விரைக்குது இந்த தண்ணிக்குள்ள வைக்க. அவ்வளோ குளிராக இருக்குது இந்த தண்ணி. இந்த ஷூ வந்து டெக்கலதான் ஷூ, அதால் வந்து டப்பண்டு காஞ்சிருமென்னு நினைக்கிறேன். ஓகே, ஷூ எல்லாம் துவைச்சாச்சு. வழுக்கம் இருந்தால் சரி. ஏற்கனவே நனைஞ்சிட்டு ஷூ, இதுக்கு பிறகு நனைஞ்சாண்டா நனையாட்டிக்கணும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் நடக்கணும் என்ட்ரன்ஸுக்கு. என்ன இதுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் நடக்கணும். இதில் இருந்து போய்க்கிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லாம் தெரியுது. இப்போ தான் எனக்கு உயிர் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆமாம், சரிதான். கால் வந்து கிராம் பண்ணுதா ரொம்ப கடைசியாக முதலாவது இந்த புதையலுக்கு வந்துட்டோம். இதை தாண்டிட்டு வேண்டா சரி. இந்த போட்டை தாண்டி வந்துட்டோம். இதில் பாருங்கள், கிரிகள் பொத்தைன்னு முதலாவது இருக்குது தானே. இங்கேருந்து பார்க்கலே உங்களுக்கு தெரியும். இந்தா பாருங்கள், தொங்கல்ல தெரியுது பாருங்கள். இந்த மலைக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்திருக்கிறோம். இதுலேருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை. நான் கொஞ்சம் முன்னே போய் நீங்கள் எடுத்தீங்கன்னாலே சந்தோஷம். ஹெல்மெட் எடுக்கணும். அப்போ ஏ எல்லாமே கொஞ்சம் துண்டுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து மேலே ரீச் ஆகிட்டு போல இருக்குது. ஓகே, இப்போ நேரம் சரியாக நாலு ஐம்பத்தி நாலு. கடைசியாக இந்த என்ட்ரன்ஸ் அடிக்க வந்துட்டோம். ஆனால் உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான பயணமாக இருந்தது. வெல்டண்டுக்கு போயிட்டு வந்தாங்கலாம் வெரி ஹெல்மெட் எடுத்தாச்சு. அங்கே போய் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ கடைசியாக வந்து இந்த கிரிகல் பொத்தையை வந்து முடிச்சிட்டேன். உண்மையிலுமே வந்து வேர்ல்டன் வந்து போவைக்குள்ளேயே வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறு மாதிரி போவோம். அதே மாதிரி தான் இந்த கிரிகல் பொத்தம் வரைகளை வந்து வேர்ல்டு பொறுத்த மாதிரிலாம் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். இது வந்து கஷ்டம்தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை துண்டு வந்து நாங்கள் எதிர்பார்க்காத துண்டு. ஏன்னா நிறைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த டொப்பில் ஏறுறது மட்டும் தான் அதில் காட்டியிருந்தோம். இடைக்குள்ள இருக்கிற அந்த ரெண்டு மூணு மலை துண்டுகளை வந்து காட்டையில் கட்டாயம் இது ஒரு முழுமையான வீடியோவாக இருக்குது. நீங்கள் தமிழாக்கள் யாராவது பார்த்துட்டு வரீங்களா அந்த வீடியோவை பார்த்துட்டு கிட்டத்தட்ட போகிறதுக்கு வந்து மூணு மணி நேரம், வாரத்துக்கு ரெண்டே முக்கால் மணி நேரத்தில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல மழை பெய்துட்டா தயவு செய்து அங்கே போகாதீங்க. காலில் முழங்கால் அளவுக்கு அவங்களை தாக்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. அதை தவிர்த்து பனி இருந்தாலும் வியூ தெரிய போகிறதில்ல, அதாலையும் போகாதீங்க. இப்படி ஒரு நல்ல கிளியரான கிளைமேட் இருந்தால் நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் அஞ்சு பேர் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹைக்கிங் டீம் இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் போய் பார்க்கலாம். நாங்கள் ரெண்டு பேரும் முடிச்சது வந்து எங்களை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்டா பாதைகள் வந்து இருக்குது, ஒற்றையடி பாதைகள் இருக்குது. நீங்கள் ஒன்று ரெண்டு சில இடங்களில் ரெண்டாக இருக்குது. அதில் மாறுறது சந்தர்ப்பம் இருக்காது. நீங்கள் கூகுள் மேப்பை வந்து ஆஃப்லைன் மேப்பை டவுன்லோட் பண்ணிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். உண்மையிலுமே இயலாது, எங்களில் சத்தே இல்லை. நாங்கள் இப்போ வந்து பிஸ்கெட்டும் குளுக்கோஸ் அதுகளை குடிச்சு எங்களோட எனர்ஜியை தான் வச்சிருந்த மொழியை எங்களுக்கான அந்த பசி வந்து திருப்பி வந்து தொடங்கிட்டு இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இதுலேருந்து நிறைய தான் போகிறேன். இந்த வீடியோ ஏதாவது இருக்காங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ண இருக்காங்க.